Hi friends, welcome to my channel Sundari Creatives. நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சுருக்கேன். இந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம எப்படி மெஷர்மெண்ட்டு எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு வந்து நான் எல்லாம் எழுதி வச்சுருக்கேன். ஒரே ஒரு நிமிஷம். ஓகே, இந்த பாருங்கள், மெஷர்மெண்ட்டு எழுதி வச்சுருக்கேன். அந்த ஸ்டாண்டு வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகலை தான். ஃபஸ்ட்டு முன்பக்க உயரம், அடுத்து மார்பு சுற்றளவு, அடுத்து இடுப்பு சுற்றளவு, கழுத்து அகலம், கழுத்து உயரம், ஆம்கோல் உயரம், ஷோல்ட்ரு, அடுத்து முன்பக்கம் வந்து முன்பக்கத்தோட உயரம் எடுக்கும், அது டாட் அளவு, அது டாட்டோட அகலம் எவ்வளோ வச்சுருக்கோன்னு, அடுத்து பட்டி எடுத்தால் பட்டியோட அகலம், பட்டியோட உயரம், அடுத்து கையோட நீளமும் கையோட சுற்றளவு. இவ்வளவு தான் நமக்கு ஒரு ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டு தேவை. நான் வீடியோ முடியும் போது இதை வந்து எவ்வளோ எடுத்திருக்கேங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு இது இங்கே இருக்கட்டும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்மளுடைய அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அதை நல்லா அயன் பண்ணிக்கோங்க. இது வந்து பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. கரெக்டாக தெரியுதான்னு பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. சரிங்களா? இந்த மாதிரி ரெண்டு ஷோல்டரும் ஒன்று போல் நமக்கு இருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் உள் பக்கமும் அந்த மடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதுவுமே கரெக்டாக அப்படி மடித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? மடித்து எடுத்துகிட்டு அப்படியே பேக் சைடு திருப்பிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸில் என்னெல்லாம் மார்க் பண்ணுவோமோ அந்த ஆர்டர் படியே நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். நீங்களும் அதை மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம கரெக்டாக எப்படி எடுக்கணுங்கிறது மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். இதில் நம்ம ரெடி அளவெல்லாம், இது வந்து ரெடி அளவு தான். ஸ்டிச்சிங் வந்து நம்ம இன்னும் விடலை. சரிங்களா? அதெல்லாம் நம்ம கட் பண்ணும்போது விடலாம். சரிங்களா? இது பிகினருக்காக நான் போடுற ஒரு இது. சரிங்களா? இப்படி நல்லா நீட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி ஷோல்டரில் நம்ம ஷோல்டர் பிடிச்சாச்சு ஆல்ரெடி. அந்த ஷோல்டரில் இருந்து இப்படி கரெக்டாக டேப்பை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டிங்கன்னா எனக்கு வந்து கரெக்டாக இதனுடைய பின்பக்க உயரம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 14 இன்ச் இருக்குது. சரிங்களா? இந்த பாருங்கள், 14 இன்ச் இருக்குது. அந்த 14 இன்ச்சை நம்ம வந்து இந்த மாதிரி பின்பக்க உயரம் தெரியுதான்னு தெரியல, பின்பக்க உயரம் வந்து 14 இன்ச்சு, அதை மட்டும் அப்படியே குறிச்சிக்கோங்க.
அடுத்து வந்து மார்பு சுற்றளவு. நம்ம ஒரு பேப்பர், அதாவது ப்ளவுஸ் கட் பண்ணும்போது இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஹைட்டு தான் மார்க் பண்ணுவோம், அப்படி தானே? அதை முதல்ல எடுத்தாச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இடுப்பு சுற்றளவு எடுக்கணும், அதாவது மார்பு சுற்றளவு எடுக்கணும். மார்பு சுற்றளவு எப்படி கண்டுபிடிக்கணும்? அந்த மார்பு சுற்றளவு வச்சு தான் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் இத்தனை சைஸு இத்தனை இன்ச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இப்போது இந்த ஊக்குப்பட்டியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் எப்படி விரிச்சு விட்டுக்கோங்க. சரிங்களா? இந்த ஹூக்கு பட்டியிலேருந்து அப்படியே நம்ம அளவு எடுத்துக்கலாம். இங்கேருந்து இப்படி வைங்க. சரிங்களா? கரெக்டாக எனக்கு 9 இன்ச்சு வருது. ஆம்கோலுக்கு இந்த லைன் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அதில் கரெக்டாக அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ப்ளவுஸை ரொம்பலாம் ஓப்பன் பண்ணி விட வேண்டாம், ஓரளவுக்கு ஓப்பன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அந்த 9 இன்ச்சுக்கு அப்புறம் இந்த ஆம்ஹோல்லேருந்து இந்த ஆம்ஹோல், சரிங்களா, இப்படி வைங்க. எனக்கு கரெக்டாக இதில் 28 அரைக்கு 28ன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? ஒரு கோடு மட்டும் கம்மியாக இருக்குது. சரிங்களா? இந்த 28. அதுக்கப்புறம் இந்த ஆம்கோல் இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக தெரியுதான்னு பாருங்க. இந்த ஆம்கோலில் 28 வந்துச்சு எனக்கு. சரிங்களா? அந்த 28லேருந்து நெக்ஸ்ட்டு டேப்பை 28லேருந்து தான் வைக்கணும். 28லேருந்து இப்படி வைங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம வீப்பட்டி தைச்சிருப்போம்ல, அந்த வீப்பட்டியில் நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருப்போம். அதனால் அந்த ஊக்கு மாட்டோம் பார்த்தீங்களா, அதோடு நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இப்படி பார்க்கும்போது எனக்கு கரெக்டாக 36.5 வருது. என்னோடய சைஸ் வந்து 36.5 இன்ச்சு. 36னா நம்ம 37 வச்சுக்கலாம். ஆனால் நான் இப்போதைக்கு என்ன பண்ணுறேன்னா இருக்களவை அப்படியே எடுத்துக்கிறேன். சரிங்க? 36.5 இன்ச்சு. சரிங்களா? இது என்னுடைய மார்பு சுற்றளவு. இதை தான் நம்ம 4ஆல் டிவைட் பண்ணி கிளாத்தில் நம்ம மார்க் பண்ணுவோம். அதனால் நம்ம எப்படி ப்ளவுஸ் மார்க் பண்ணுறோமோ அந்த அளவுலேயே நான் உங்களுக்கு குறிச்சிட்டு வரேன். அடுத்து வந்து இடுப்பு சுற்றளவு பார்க்கலாம். இப்போ எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இடுப்பு சுற்றளவும் அப்படி தான் பார்க்கணும். அது எங்கே பார்க்கணுன்னா கீழ் பக்கமாக, மார்பு சுற்றளவுக்கு அடுத்தாள். சரிங்களா? வீடியோ கரெக்டாக தெரியுதான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போது அந்த ஊக்குப்பட்டி வச்சுருக்கோமா, இந்த ஊக்குப்பட்டி வச்ச இடத்துலேருந்து இப்படி மார்க் பண்ணுங்கள். அதுக்கு இதுக்கு வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும். மார்பு சுற்றளவும் இடுப்பு சுற்றளவும் கம்மியாக தான் இருக்கும். இப்போ இந்த ஊக்குப்பட்டியிலேருந்து 7 இன்ச்சு வருது. அதை அப்படியே இந்த மாதிரி வைங்க. 25 வருது. இங்கேயுமே நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த ஊக்கு மாட்டுவோம் பார்த்திங்களா, அது வரைக்கும் மட்டும்தான் குறிக்கணும். கரெக்டாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 31.5 வருது. சரிங்களா? அப்போ என்னோடய இடுப்பு சுற்றளவு பார்த்திங்கன்னா 31.5, 31.5 தானே சொன்னேன். ஒரே நிமிஷம், இந்த மாதிரி அளந்துக்கலாம்.
ஆமாம், 31.5 தான். சரிங்களா? இந்த மாதிரி இடுப்பு சுற்றளவு வந்து 31.5ன்னு போட்டுக்கலாம். அடுத்து கழுத்தோட அகலம், இதெல்லாம் பின் பக்கத்தில் நம்ம எடுக்கக்கூடியது. கழுத்து அகலம் வந்து பார்க்கலாம். சரிங்களா? கழுத்து அகலம் எப்படி பார்க்கணுன்னா ப்ளவுஸை வந்து கரெக்டாக எடுத்து போட்டுக்கோங்க. இந்த பக்கம்லாம் இப்படி தூக்கிட்டு நிற்கக்கூடாது. இதெல்லாம் நல்லா ஒன்று போல் இப்படி கரெக்டாக எடுத்து விட்டுக்கோங்க. இந்த ஃபோல்டிங் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். அடுத்து இந்த ஷோல்டரும் ஷோல்டரும் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி ஷோல்டரும் ஷோல்டரும் கரெக்டாக வச்சுக்கணும். சரிங்களா? கரெக்டாக இந்த ரெண்டு ஷோல்டர் இருக்கணும், இங்கேயும் நீட்டாக இருக்கணும். சரிங்களா? இப்படி வச்சுட்டு இப்போ வந்து கழுத்தோட அகலம் கண்டுபிடிக்க போகிறோம். அகலம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்கேலை இந்த மாதிரி மேலேருந்து இப்படி கீழே வச்சுக்கோங்க. சரிங்களா? கரெக்டாக இந்த ஜாயினிங் இதில் உள்ளே தள்ளி விட்ருங்க. நமக்கு முன்பக்கம் தேவையில்லை, இப்போது பின்பக்க கழுத்து அகலம் தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி கரெக்டாக வச்சுருங்க. வச்சுட்டு டேப்பை இதிலிருந்து இந்த மாதிரி வைங்க. எனக்கு வந்து 3.25 வச்சுருக்காங்க. எனக்கு வந்து தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த ஸ்கேல் வந்து கரெக்டாக அந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இருக்கணும். எனக்கு பார்த்திங்கன்னா 3.25 வருது. சரிங்களா? இதுதான் கழுத்தோட அகலம், 3.25 இன்ச். சரிங்களா? இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்து கழுத்தோட உயரம். கழுத்தோட உயரத்துக்கு டேப்பை மாற்றி வைக்கணும். சரிங்களா? இப்போது டேப்பை மேலே வச்சுக்கோங்க. முதல்ல மாற்றி வச்சோமா, இந்த பக்கம் வச்சோம் டேப்பு, இப்போ இந்த பக்கம் வைக்கணும். தெரியுது? வீடியோ ஏதாவது தெரியல, டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ வந்து முதல்ல அகலம் பார்க்குறதுக்கு டேப்பை இந்த பக்கம் வச்சுட்டு ஸ்கேலை இங்கே வச்சோம். இப்போ வந்து உயரம் பார்க்க போகிறோம். மேலே இருந்து வச்சுக்கோங்க. அந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக வச்சுட்டு டேப்பை இப்படி வச்சுக்கோங்க. இப்போது இந்த கழுத்து போட்டிருப்போம்ல, அதில் நேராக இப்படி வச்சுக்கோங்க. எனக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு வச்சுருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம கழுத்து அகலம் தான் பார்த்தோம். கழுத்து அகலம் பார்க்கும்போது என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய டேப்பை வந்து இந்த ஷோல்டருக்கு நேராக இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஷோல்டர்லேருந்து நேராக வச்சுட்டு இப்போது இது கரெக்டாக இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, நெக்கோட ஸ்டார்டிங் பாயிண்டில் இப்படி ஸ்கேலை வச்சுக்கோங்க. ஸ்கேலை வச்சுட்டு கரெக்டாக எவ்வளோக்கு வருதுன்னு பாருங்கள். எனக்கு 8 இன்ச்சுக்கு வருது. சரிங்க? அப்போ வந்து நம்ம கழுத்தோட உயரம் வந்து நம்ம 8 இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த 8 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு ஷோல்ட்ரு பார்க்கலாம். ஷோல்ட்ரு பார்த்துட்டு ஆம்கோல் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஷோல்டர் எவ்வளோன்னு பார்க்கலாம். ஷோல்டர் பார்க்குறது ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், இந்த தைச்ச ப்ளவுஸை வச்சு, அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம தைக்க போகிறோம். அதனால தான் நான் அளவு எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள், நெக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, இந்த இடத்துல இருந்து நல்லா கிளார் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஒரே நிமிஷம், மாற்றி உட்காந்து உங்களுக்கு பார்க்க. ஓகே, இது நல்லா கிளியராக தெரியுது. இப்போ நல்லா கிளியராக தெரியுது. ஓகே, இப்படி பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்கோட உயரம் பார்க்க போகிறோம். அதாவது ஷோல்டர் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். நெக்கு உயரம்லாம் பார்த்துட்டோம் நம்ம. இப்போ ஷோல்டர் அளவு தான் பார்க்கணும். கரெக்டாக தெரியுதான்னு பாருங்கள். இந்த ஷோல்டர் அளவு வந்து எப்படி இருக்குது எடுக்கணும்னா, கரெக்டாக நெக்கு முடியுதில்ல, இந்த நெக்கு முடியிலேருந்து இந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, இந்த ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு வரைக்கும் கரெக்டாக இப்படி டேப்பை வைங்க. டேப்பை வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எனக்கு 2.5 இன்ச்சு வச்சுருக்காங்க. கரெக்டாக பார்த்தா 2.5 இன்ச்சு எனக்கு கரெக்டாக வருது. அப்போது ஷோல்டரோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு அப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்ஹோல் உயரம் பார்க்க போகிறோம். நல்லா தள்ளி உட்காந்துக்கிறேன், அது கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. ப்ளவுஸை எடுத்துகிட்டு ஓகே, ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸில் இதில் ஆம்கோல் உயரம் பார்க்க போகிறோம். இந்த ஆம்கோல் உயரம் பார்க்கும்போது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்லீவை இப்படி லைட்டாக தூக்கி விட்டுறாங்க அந்த பக்கம், அதாவது இந்த பக்கம் எடுத்து விட்டுறணும். இப்படி எடுத்து விட்டு தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஷோல்டருக்கு நேராக டேப்பை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி எந்த சுருக்கமும் இல்லாமல் இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு இப்போது ஸ்கேலை வந்து இந்த பக்கம் வச்சுக்கோங்க. இந்த ஆம்கோலுக்கு நேராக ஸ்கேலை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து இந்த மாதிரி பாருங்கள். சரிங்களா? கரெக்டாக எனக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னா 6.25 வருது.
பார்த்தா உங்களுக்கு தெரியுதுங்களா? 6.25 வந்து எனக்கு வச்சுருக்காங்க. இது வந்து ஆம்கோலோட உயரம். சரிங்களா? இதில் நம்ம 6.25ன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போது இது வந்து ஃபஸ்ட்டு பேக் சைடு நம்ம முடிச்சாச்சு. என்னெல்லாம் அளவு எடுப்போமோ அதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து முன் பக்கத்துக்கு வரலாம். முன் பக்கத்தில் முன்பக்க உயரமும் டாட்டு அது மார்க் பண்ணும்போது உங்களுக்கு நான் வந்து அதை எப்படி நம்ம ஸ்டிச்சிங் அலவன்ஸ் விடுறதுங்கிறத காமிக்கிறேன். சரிங்களா? எப்படி நம்ம ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அளவு வந்து மாறுபடும். சரிங்களா? ஹைட்டு வந்து மாறுபடும். அதை ஜாயின் பண்ணுறதுக்கு தான் இப்போ பார்த்திங்கன்னா முன்பக்கத்தோட உயரம் இவ்வளோ தான் வரும். சரிங்களா? அந்த பேக் சைடையும் ஃப்ரண்ட் சைடையும் ஜாயின் பண்ணுறதுக்கு தான் நம்ம பட்டிங்கிற பீஸை வந்து நம்ம அட்டாச் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ வந்து முன் பக்கத்துக்கு உயரம் பார்த்துக்கலாம். முன்பக்க உயரம் வந்து எப்போதுமே எதில் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹூக் பட்டி பக்கம் தான் பார்க்கணும். தெரியுதான்னு பாருங்கள். ஓகே. இப்போ வந்து முன்பக்கத்தோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பு டாட் குறிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மெயின் டாட்டு அது வரைக்கும் தான் நம்ம வந்து குறிக்கணும். சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், ஷோல்டரில் டேப் வச்சுக்கோங்க. நம்ம ஜாயின் பண்ணியிருப்போம்ல, அந்த லைனில் வந்து நீங்கள் டேப்பை வச்சுக்கோங்க. நான் தெரியுதான்னு பார்த்து பார்த்து பண்ணுறேன். வீடியோ கிளியராக இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் பார்க்குறவங்க. சரிங்களா? இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு கரெக்டாக அந்த டேப்பு இது வரைக்கும் அளந்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு இருக்குது. தெரியுதுங்களா? முன்பக்க உயரம் வந்து நமக்கு எவ்வளோ இருக்குன்னா 12 இன்ச்சு இருக்குது. சரிங்களா? இப்போது டாட்டோட உயரம்னு போட்டிருக்கேன் நான். டாட் உயரம்னா இங்கே பாருங்கள், இதுதான் நம்மளுடைய மெயின் டாட்டு. சரிங்களா? இந்த கீழ்ப்பக்க பட்டியோட ஜாயின் பண்ணியிருப்போம்ல, இதுதான் மெயின் டாட்டு. இதனுடைய உயரம் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் இருந்து வச்சு கரெக்டாக எடுத்துக்கோங்க. எனக்கு 2.75 வச்சுருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பேக் சைடு கூட திருப்பி எடுத்துக்கலாம். இப்படி பேக் சைடு திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த இதோட டாட்டோட ஹைட்டு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு 3 இன்ச் இருக்குது. சரிங்களா? இது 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 வந்து மெயின் டாட்டு. நீங்கள் மெயின் டாட்டுன்னு கூட மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மெயின் டாட்டோட உயரம் வந்து 3 இன்ச்சு. சரிங்களா? இதனுடைய அகலம் பார்க்கலாம். அது மற்ற டாட்டெல்லாம் நம்ம எங்கே பார்க்கலான்னா நம்ம ப்ளவுஸ் மார்க் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படி மார்க் பண்ணணுங்கிறது. இப்போது இது உள் பக்கமாக இப்படி எடுத்து விட்ருங்க. இந்த கொஞ்சம் மடித்து தைச்சிருப்பாங்க, அதை எடுத்து விட்டுட்டு இதனுடைய அகலம் பாருங்கள். கரெக்டாக எனக்கு 1.25 இருக்குது. சரிங்களா? இந்த 1.25 நம்ம இதில் மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து முன் பக்க கழுத்து.
கழுத்து உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணணும். சரிங்களா? அகலம் எல்லாம் ஷோல்டர் அகலம் எல்லாம் நமக்கு பின்பக்கத்தில் உள்ளது அப்படியே வந்துடும். உயரம் முன்கழுத்து உயரம் மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கலாம். ஏன்னா அது பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் நம்ம மாற்றி தான் வச்சுருப்போம். சரிங்களா? ப்ளவுஸை வந்து இப்படி திருப்பிக்கோங்க, இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. சரிங்களா? திருப்பிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி எப்போதுமே நம்ம வந்து இந்த ஹூக் பட்டி இருக்குது பார்த்திங்களா, அந்த ஹூக் பட்டி இருக்க இடத்துல தான் நம்ம மார்க் பண்ணணும். சரிங்களா? மார்க் பண்ணும்போது நம்ம பேக் நெக் எப்படி ஹைட் எடுத்தோமோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் நெக்கும் இந்த ஹைட்டை நம்ம மெஷர் பண்ணணும். ஷோல்டர்லேருந்து டேப் எப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்கேலை இப்படி வச்சு பாருங்கள். இப்படி வச்சு பார்க்கும்போது எனக்கு கரெக்டாக 6.5 இன்ச்சு வச்சுருக்காங்க. ஓகே, முன்கழுத்தோட உயரம் வந்து 6.5 இன்ச்சு. இதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இவ்வளவு தான் மெயினாக நம்ம வந்து மார்க் பண்ணணும். இந்த டாட் கூட நம்ம அங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் நான் சரி மெயின் டாட் மட்டும் குறிச்சிக்கலான்ட்டு எழுதியிருக்கேன். சரிங்களா? முன்பக்க உயரமும் அந்த டாட்டோட உயரம், டாட்டோட அகலம் குறிச்சிருக்கேன், முன்கழுத்தோட உயரம், இது மட்டும்தான் நமக்கு தேவை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கழுத்து அகலம், கழுத்து, இடுப்பு சுற்றளவு, மார்பு சுற்றளவு, ஆம்கோல், ஷோல்டர் எல்லாம் சேம் தான். பேக் சைடில் உள்ளது அதே தான். சரிங்களா? இப்போ பட்டி பீஸ் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டியோட அகலமும் பட்டியோட உயரம், ஃபஸ்ட்டு உயரம் பார்த்துக்கலாம். இது ரொம்ப ஈஸி பார்த்துக்கோங்க. இன்னொரு மெத்தடு நான் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நம்ம இதை இது வந்து உள்பக்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம டாட்டை பிடிச்சதுக்கப்புறம் அந்த இடம் சுருங்கிரும். நீங்கள் வந்து இதில் மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பட்டியோட உயரம், பட்டியோட உயரம் வந்து ஹுக் சைடு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டியோட உயரம் பாருங்கள், இந்த கரெக்டாக ஜாயின் பண்ணியிருக்காங்கல்ல, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு கரெக்டாக 3 இன்ச் இருக்குது. சரிங்களா? இந்த 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம் பட்டியோட உயரம். சரிங்களா? பட்டியோட அகலம், அகலம் எப்படி எடுக்கணும்னா இதுலேருந்து ஹூக் சைடு பக்கமே எல்லாமே எடுங்க. எனக்கு எத்தனை வருதுன்னா 7 இன்ச்சும் ஒரு கோடு வருது. நம்ம 7 இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து கையோட உயரம், கையோட உயரம் வந்து எப்படி இருக்கணும்னு பாருங்கள். இப்படி எடுத்து போட்டுக்கோங்க. ஸ்லீவை இப்படி ஓப்பன் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருப்பாங்கள்ல, இந்த ஷோல்டர் ஜாயினிங்லேருந்து கரெக்டாக இப்படி பாருங்கள். எனக்கு வந்து கரெக்டாக 6.5 இன்ச்சு இருக்குது. அப்போது கையோட உயரம் வந்து 6.5, சரிங்களா? கையோட சுற்றளவு அது வந்து இந்த பக்கம் எடுத்துக்கோங்க. இது நல்லா இப்படி உள்ளே தள்ளி விட்டுருங்க.
தள்ளி விட்டுட்டு டேப்பை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது எனக்கு 6.5யும் 6.75 இருக்குது. சரிங்களா? எனக்கு கை வந்து உருண்டை கையாக இருக்கும், அதனால் கொஞ்சம் பெருசாக தெரியும். 6.75 இருக்குது. இதே இது இன்னொரு இடத்துலையும் நம்ம செக் பண்ணணும். எங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு 6.75 இருக்கா? கரெக்டாக 6ன்னு வச்சுக்கோங்க. எனக்கு 6ன்னே போட்டுக்கலாம். சரிங்களா? 6ன்னு போட்டோம். சரிங்களா? இப்போது இதை இந்த இடத்துல ஆம்கோல்கிட்ட நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ இருக்குன்னா கூட இருக்கும். ஒரு இன்ச்சு. அங்கே 6ன்னா இங்கே 7.5 இருக்கும். இதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு தைக்கும்போது இது சின்னதாக இருக்கும், இந்த பக்கம் வந்து நமக்கு பெருசாக இருக்கும். சரிங்களா? இதையுமே நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் இது வந்து நம்ம மார்க் பண்ணும்போது, கேப் ஹைட் மார்க் பண்ணும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இவ்வளோ தான் முக்கியமானதெல்லாம் எடுத்தாச்சு. இது வந்து பிகினருக்கான ஒரு வீடியோஸு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.